Sivakami மயக்கத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சுயநினைவுக்கு வந்துட்டு இருந்தா. மயக்கத்துல இருந்து வரப்போ அவளுக்கு ஏதோ சத்தம் கேட்டுச்சு. சுயநினைவுக்கு வர வர அது மனுஷங்களோட சத்தம்னு புரிஞ்சுச்சு. ரெண்டு குரல் மாறி மாறி கேட்டுச்சு. அதுல ஒரு குரல் சிவகாமிக்கு தெரிஞ்ச குரல் மாதிரிதான்னு தோணுச்சு. ஆனா அது யாரோடது? ரொம்ப கஷ்டப்பட்டு கண்களை திறந்து பார்த்தா. அப்ப அவ முன்னால இருந்த காட்சி வியப்பு, இரக்கம், பரபரப்பு, பயங்கரம்னு எல்லாத்தையும் கலந்த உணர்ச்சியா அவளுக்கு கொடுத்துச்சு. இது கனவா நினைவான்னு கூட அவளுக்கு சந்தேகமா இருந்துச்சு. பாறைய குடஞ்சு கட்டின புத்த விகாரத்தோட தரையில தான் கிடக்கிறத உணர்ந்தா. அவ இருந்த இடத்துக்கு கொஞ்ச தூரத்திலேயே ஒருத்தர் விழுந்து கிடக்க சம்ஹார ருத்ரமூர்த்தி மாதிரி ஒருத்தர் கையில வாளோட கம்பீரமா நின்னுட்டு இருந்தாரு. இன்னும் கொஞ்சம் வீரர்கள் நின்னுட்டு இருந்ததையும் பார்த்தா. சுயநினைவு முழுசா வந்ததும் நாகநந்தி தான் தரையில கிடக்குறாருன்னு, கம்பீரமா கையில வாளோட நிக்கிறது பரஞ்சோதினும் தெரிஞ்சுக்கிட்டா. கொஞ்சம் தள்ளி நிக்கிற வீரர்கள் சேனாதிபதி கூட வந்த பல்லவ வீரர்களா தான் இருக்கணும். ஆனா எல்லாரும் எப்படி இங்க வந்தாங்க, நாம எப்படி இங்க வந்தோம்னு யோசிக்கிறப்போ மறுபடியும் பேச்சு குரல் கேட்டுச்சு. நாகநந்தி பேசிட்டு இருந்தாரு. அப்பனே பரஞ்சோதி, நீ நல்லா இரு. நீ ரொம்ப குணசாலி, ரொம்ப நன்றியுள்ளவன். உன்னை ஒரு தடவை நாகப்பாம்பு தீண்டாம இந்த கை காப்பாத்துச்சு. உன்னை பல்லவன் சிறையில இருந்தும் இந்த கை விடுதலை செஞ்சுச்சு. உன்னோட குரு ஆயன சிற்பியோட உயிரை இந்த கை காப்பாத்துச்சு. அவரோட மகளை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காபாலிகை கிட்ட இருந்து இந்த கை தான் காப்பாத்துச்சு. அப்படிப்பட்ட என்னோட வலது கைய நீ வெட்டிட்ட, ரொம்பவும் நன்றியுள்ள பிள்ளை நீன்னு சொன்னாரு. அப்போ பரஞ்சோதி, ஆஹா கள்ள பிக்ஷுவே, உன்னோட திருக்கரத்தோட அற்புத லீலைகளை ஏன் நடுவிலே நிறுத்திட்டீங்க? மகேந்திர பல்லவர் மேல விஷக்கத்தியை எரிஞ்சது அந்த கை தானே? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஆயனர் குமாரியை தூக்கிட்டு சுரங்க வழியில ஓட பார்த்ததும் அந்த கையோட உதவினால தானே? தப்பியோட வழி இல்லைன்னு தெரிஞ்சதும் அவர் மேலேயே விஷக்கத்தி எரிஞ்சு கொல்ல பார்த்ததும் இந்த கை தானேன்னு சொன்னாரு. ஆமாம் அப்பனே, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான். ஆனா எதுக்காக ஆயனர் மகளை நான் கொண்டு போக முயற்சி பண்ணேன் தெரிஞ்சுக்கிட்டியா பரஞ்சோதி? ஆயனர் மக மேல என்னை விட உனக்கு தான் அதிக அன்பு பக்தி எல்லாம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்க. உன்னோட எஜமான் அந்த முட்டாள் மாமல்லனும் என்னை விட அவன் தான் ரொம்ப காதலிக்கிறதா நினைச்சிட்டு இருக்கான். அன்புன்ற வார்த்தைக்கு உனக்கு அர்த்தம் தெரியுமா பரஞ்சோதி? இன்னைக்கு இந்த வாதாபி நகரம் பற்றி எரிஞ்சு நாசமாகிறதுக்கு காரணமே நான் தான். சிவகாமிக்காக சொந்த சகோதரனவே நான் பலி கொடுத்தேன். ஹர்ஷவர்த்தனே நடுங்க செஞ்ச சளுக்க சாம்ராஜ்யத்தை என்னோட காதலுக்காக பலி கொடுத்தேன். அன்புக்கும் காதலுக்கும் அர்த்தம் உங்களுக்கு என்ன தெரியும்னு சொன்னாரு. அடிகளே, நீங்க சொல்றது உண்மைதான். அன்புன்ற வார்த்தைக்கு பொருள் எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தெரிஞ்சிச்சு. நம்ம ஒருத்தர் மேல அன்பு காட்டுனா அவரை விஷக்கத்தி எரிஞ்சு கொல்லணும் இல்லையா? அதை நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
வஞ்சக பிக்ஷுவே, உன்கிட்ட பேசிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்ல. உன்னோட வேஷத்தை மட்டும் கலைக்காம நீ சக்கரவர்த்தி உடையிலேயே இருந்திருந்தா இந்நேரம் நீ யமலோகம் போயிருப்ப. காவி துணி போட்ட பிக்ஷுவை கொல்றதுக்கு எனக்கு மனசு வரல. ஒரே ஒரு நிபந்தனையில உன்னை கொல்லாம விடுறேன். 10 வருஷத்துக்கு முன்னால அஜந்தா வர்ண ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆயனர் என்ன அனுப்புனாரு. நானும் தெரிஞ்சுட்டு வந்து சொல்றேன்னு சொல்லிட்டு கிளம்புனேன். அஜந்தா வர்ண ரகசியம் கண்டிப்பா உனக்கு தெரிஞ்சிருக்கணும். இதோ இந்த சுரங்க விகாரத்துல கூட வர்ண சித்திரங்களை பாக்குறேன். உனக்கு கட்டாயம் இந்த ரகசியம் தெரிஞ்சுதான் இருக்கணும். அந்த ரகசியத்தை சொன்னீங்கன்னா உங்களை உயிரோட விடுறேன். இல்லைன்னா உங்க இஷ்ட தெய்வத்தை, உங்களை மாதிரி ஒரு கிராதகனுக்கு இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு இருக்குமா என்ன? அப்படி இருந்தா அந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கங்கன்னு சொன்னாரு. அப்பனே, உன்னோட கருணைக்கு ரொம்ப நன்றி. என்னோட இஷ்ட தெய்வம் ஒன்னே ஒண்ணுதான், அது சிவகாமி தான். அந்த தெய்வத்தை நான் வணங்கிக்கிறேன். ஆயனரையும் அவர் மகளையும் அஜந்தாவுக்கே கூட்டிட்டு போய் அஜந்தா வர்ண ரகசியத்தை நேர்லயே பார்த்து தெரிஞ்சுக்கட்டும்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கல, அவங்களுக்கும் கொடுத்து வைக்கல. அந்த அற்புதமான ரகசியத்திற்கு, உலகத்துல வேற யாரும் கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியாத அந்த ரகசியத்துக்கு என்னோட உயிரை சமமா வச்சியே, அதுக்கு நீ நல்லா இருக்கணும். சொல்றேன் கேளு. மரம் செடிகளோட இலை, வேர், காய், விதை இதெல்லாம் தான் சாறு பிழிஞ்சு காய்ச்சி சாதாரணமா வர்ணங்கள் செய்வது வழக்கம். தாவர பொருட்கள் காஞ்சு உலர்ந்து அழிஞ்சு போகிறது. அதனால அதுல இருந்து கிடைக்கிற வர்ணங்களும் சீக்கிரமே மங்கி அழிஞ்சு போயிடுது. ஆனா மலைகள்லையும் பாறைகளையும் சில பகுதிகள் இயற்கையாவே வர்ணத்தோட இருக்கு. இந்த வர்ணங்கள் காத்துக்கும் வெயிலுக்கும் மழைக்கும் மங்கி போறதில்ல, அழியறதும் இல்ல. அதனால அந்த வர்ண பாறைகளை பொடி செஞ்சு அதுக்கு ஏத்த பக்குவத்துல அரைச்சு குழைச்சு உண்டாக்குற வர்ணங்கள் அழியறதே கிடையாது. இந்த மாதிரி வர்ணப்பாறைகளை பொடி பண்ணி குழைச்ச வர்ணங்களை கொடுத்துதான் அஜந்தால சித்திரங்கள் வரைஞ்சிருக்காங்க. 500 வருஷமா அஜந்தா சங்கிராமத்தை சேர்ந்த பிக்ஷுக்களை தவிர வேற யாருக்கும் தெரியாத ரகசியத்தை உனக்கு நான் சொல்லிட்டேன். இனி நான் போகலாமான்னு நாகநந்தி கேட்டாரு. அடிகளே, உடனே போயிடுங்க. அடுத்த நிமிஷம் என்னோட மனசு மாறினாலும் மாறிடும். சிவகாமி தேவியோட நீங்க ஓடி போக நினைச்ச அந்த கள்ள சுரங்க வழியாவே இப்பவே போயிடுங்க, சீக்கிரம் சீக்கிரம்னு சொன்னாரு. நாகநந்தி ரொம்ப கஷ்டப்பட்டு எந்திரிச்சாரு. வெட்டப்பட்ட அவரோட வலது கைய இன்னொரு கையில தூக்கிட்டு நின்னாரு. பரஞ்சோதி, நீ ரொம்ப நல்ல பிள்ளை, என்னை உயிரோட விட்டுட்ட. என்னோட கையை வெட்டினதுக்கு பதிலா கழுத்தை வெட்டியிருந்தா எவ்வளவோ நல்லா இருக்கும். ஆனாலும் இன்னும் உயிர் மேல எனக்கு ஆசை விடல. உன்கிட்ட உயிர் பிச்சை கேட்டேன், நீயும் கொடுத்துட்ட. மாமல்லன் வரதுக்குள்ள நான் போயிடணும்னு தான் உன்னோட கருத்துன்னு எனக்கு தெரியும். இதோ கிளம்பிடுறேன். ஆனா இன்னும் ஒரே ஒரு கோரிக்கை. சிவகாமி இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே மயக்கத்துல இருந்து எந்திரிச்சிடுவா. அவகிட்ட ஒரு விஷயத்த கண்டிப்பா சொல்லு. அவள் மேல நான் விஷக்கத்தையை எரிஞ்சு கொல்ல முயற்சி பண்ணேன்னு கட்டாயம் சொல்லு. அதுதான் அவ மேல நான் கொண்ட காதலோட கடைசி பரிசுன்னு சொல்லுன்னு சொன்னாரு. இப்படி சொல்லிக்கிட்டே நாகநந்தி சிவகாமி விழுந்து கிடந்த இடத்து பக்கம் திரும்பினாரு. சிவகாமி மயக்கம் தெளிஞ்சு உட்கார்ந்துருக்கிறத பார்த்துட்டு, ஆ சிவகாமி எழுந்துட்டியா? ஆயனரோட சீடர் பரஞ்சோதி கிட்ட நான் சொன்னது உன் காதுல விழுந்துச்சா?
ஆமா, உன் மேல நான் விஷக்கத்தி எரிஞ்சு கொல்ல பார்த்தேன். எதிர்காலத்தை நினைச்சு உன் மேல இரக்கம் வந்துதான் இந்த மாதிரி நான் செய்ய முயற்சி பண்ணேன். பல்லவ சேனாதிபதி குறுக்க வந்து உனக்கு நான் அந்த நல்லதை செய்ய முடியாம தடுத்துட்டாரு. சிவகாமி, வருங்காலத்துல வேணாம் வேணாம், வருங்காலத்துல என்னை நீ நினைக்க வேணாம். இந்த பாவிய மறந்துடு. உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் உன் காலடியில அர்ப்பணம் செஞ்ச இந்த கள்ள பிக்ஷுவை மறந்துடு. மறந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமா இரு. ஆனா நான் மட்டும் உன்னை மறக்க மாட்டேன். பரஞ்சோதியையும் மாமல்லனையும் கூட நான் மறக்க மாட்டேன். போயிட்டு வரேன் சிவகாமி, போயிட்டு வரேன். உன்னை புத்த பகவான் காப்பாத்தட்டும். இப்படி பேசிக்கிட்டே தள்ளாடி தள்ளாடி நடந்து நாகநந்தி பிக்ஷு புத்த பகவானோட சிலைக்கு பின்னால போய் மறைஞ்சிட்டாரு. நாகநந்தி அந்த மாதிரி சுரங்க வழியில தப்பிச்சு போறத எல்லாரும் பார்த்துட்டு நின்னுட்டு இருந்தாங்க. பரஞ்சோதியோட அனுமதினாலதான் போறாருன்றனால யாராலையும் ஒன்னும் பண்ணவும் முடியல. சிவகாமியும் நாகநந்தி பிக்ஷு போறத கண்ணிமைக்காம பாத்துட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காபாலிகை கிட்ட இருந்து காப்பாத்தினப்போ அவர் புலிகேசி சக்கரவர்த்தியா இல்ல நாகநந்தி பிக்ஷுவான்னு அவளுக்கு சந்தேகம் வந்துச்சு. ஆனா இப்போ அவர் மனுஷனா இல்ல மனுஷ உருவுல இருக்க அரக்கனா இல்ல புத்தி பேதலிச்சு போன பைத்தியக்காரனா இல்ல ஈவு இரக்கமே இல்லாம கொடுமையான கொலை பண்ற கொலைகாரனான்னு சந்தேகம் அவளுக்கு வந்துச்சு. அப்போ சேனாதிபதி பரஞ்சோதி சத்ருகனன் கிட்ட, சத்ருகனா, நல்ல சமயத்துல வந்த, இந்த பாதாள புத்த விகாரத்துல இருந்து வெளியே போறதுக்கு வேற ஏதாச்சும் நல்ல வழி இருக்குதான்னு பாரு. நாங்க வந்த கிணற்று சுரங்க வழியா எல்லாரும் போறது கஷ்டம். பெரிய வாசல் எங்கேயாவது இருந்து அதை அடைச்சிருக்கணும். சீக்கிரம் கண்டுபிடின்னு சத்ருகனன் கிட்ட சொன்னதும் சேனாதிபதி, முக்கியமான வாசலை நான் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டேன், அந்த வழியை திறக்கிறதுக்கு உடனே கட்டளையிடுறேன்னு சொன்னான். அப்போ சேனாதிபதிக்கு டக்குன்னு ஒரு ஞாபகம் வந்துச்சு. சத்ருகனா, குண்டோதரன் எங்கன்னு கேட்டாரு. சேனாதிபதி, என்னோட அருமை சீடர்களில் அருமை சீடன் காபாலிகையோட கத்திக்கு பலியாகிட்டான். அந்த ராட்சசிய குகையில காணாம சுரங்க வழியில தேடிட்டு வந்தோம். நீங்க அவளை பாத்தீங்களா அப்படின்னு சத்ருகனன் கேட்டதும், பார்த்தேன் சத்ருகனா, கண்ணனும் காபாலிகையும் பக்கத்து வீட்டுல செத்து கிடக்குறாங்க. கண்ணன் எப்படி செத்தான்னு தெரியல, அங்க போய் தான் பார்க்கணும்னு சொன்னாரு. பரஞ்சோதி இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே சிவகாமி கிட்ட போய் பயபக்தியோட வணக்கம் சொல்லிட்டு நின்னாரு. தேவி, எல்லாத்தையும் பார்த்துட்டும் கேட்டுட்டும் இருந்தீங்க. ஏகாம்பரர் அருளால எல்லா ஆபத்தும் முடிஞ்சது. 9 வருஷத்துக்கு அப்புறம் உங்களை மறுபடியும் உயிரோட பார்க்க முடிஞ்சிச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்து இளைப்பாருங்க. இந்த குகையோட வாசல் திறந்ததும் எல்லாரும் போலாம். உங்க அப்பாவும் சக்கரவர்த்தியும் கோட்டைக்கு வெளியில காத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாரு. சிவகாமிக்கு துக்கத்தால நெஞ்சு அடைச்சு போயிருந்துச்சு. நான் தழுதழுக்க, தளபதி, போறதுக்கு முன்னால எனக்கு கமலியோட கணவனை மறுபடியும் பார்க்கணும், என்னை அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொன்னான். அதே சமயத்தில் அடைக்கப்பட்டிருந்த அந்த புத்த விகாரத்தோட பிரதான வாசலை பல்லவ வீரர்கள் படார் படார் என்று இடித்து தள்ளி கொண்டிருந்தார்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.